Vijay மக்கள் இயக்கமாக இருந்தபோதே பல்வேறு நலத்திட்ட உதவிகள், பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை இருப்பிடங்களுக்கே சென்று செய்து வந்தார்கள். இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ நாங்கள் அதை கைவிடுவோமா? கிடையாது, இன்னும் நாங்கள் அதிகமாக செய்வோம் அப்படின்னு இப்போ vijay vilaiilla virundhagam thamizhaga vetri kazhagam கட்சியை தொடங்கிய பிறகுமே அவர்கள் வெற்றிகரமாக பல்வேறு இடங்கள்ல சேவை செய்து வருகிறார்கள். அந்த வகையில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இன்று vijay vilaiilla virundhagam அக்கட்சியின் விருதுநகர் மேற்கு மாவட்ட இணைச் செயலாளர் கார்த்திக் ஏற்பாட்டில் துவங்கப்பட்டிருக்கிறது. thamizhaga vetri kazhagam சார்பாக தினமும் முன்னூறு நபர்களுக்கு விலையில்லா உணவு பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என கட்சியின் விருதுநகர் மேற்கு மாவட்ட இணைச் செயலாளர் கார்த்திக் தெரிவித்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, ராஜபாளையம் தொகுதிகளைச் சேர்ந்த thamizhaga vetri kazhagam நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார்கள். விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தபோது இரத்த தானம், அன்னதானம், மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், மருத்துவ முகாம் என மக்களுக்கு பல நற்பணிகளை செய்து வந்தார்கள். அதே போல தற்போது thamizhaga vetri kazhagam கட்சியை தொடங்கிய பிறகும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மக்களுக்கு தேவையான உதவிகளை அன்றாடம் செய்து வருகிறார்கள். விலையில்லா விருந்தகத்தின் பயனாளிகள் பலருமே தமிழக வெற்றி கழகத்தினை பாராட்டி வருகிறார்கள். இது கவனம் பெற்று வருகிறது.
வாங்க தோழர், வாங்க.
சார், கொஞ்சம் ஒரு
வைக்கிற மாதிரி
உங்களை விஜய் பாப்பாரு.
பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம்.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க வாங்க வாங்க.
வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க சார். ஒரு செகண்ட் சார். வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க சார். ஒரு செகண்ட் சார்.
வைக்கிற மாதிரி
உங்களை விஜய் பாப்பாரு.
பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம்.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க வாங்க வாங்க.
எல்லாம் ஏழு தட்டு.